பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நடிகர் கருணாஸ் பையில் நாற்பது துப்பாக்கி தோட்டாக்கள், சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பு. தமிழ் சினிமாவில் குணச்சித்திரம், நகைச்சுவை நடிகராக மட்டுமின்றி பட விநியோகஸ்தராகவும் செயல்பட்டு வருபவர் நடிகர் கருணாஸ். இவர் முக்குலத்தோர் புலிப்படை என்ற அரசியல் அமைப்பையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் இவர் திமுகவுக்கு ஆதரவு அளித்தார். தொடர்ந்து அரசியல் மற்றும் சினிமாவில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் கருணாஸ் திருச்சி செல்ல சென்னை விமான நிலையம் வந்திருந்தார். அப்போது அவரிடம் பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது அவர் கொண்டு வந்திருந்த பையில் நாற்பது துப்பாக்கி தோட்டாக்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. இதையடுத்து அவரிடம் இருந்த துப்பாக்கி தோட்டாக்களுக்கு கணக்கு காண்பிக்கப்பட்டது. தேர்தல் நேரம் என்பதால் கருணாஸ் தனது துப்பாக்கியை காவல்துறையில் ஒப்படைத்துள்ளார். இந்த துப்பாக்கி குண்டுகளை அவர் தெரியாமல் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. கருணாசிடம் துப்பாக்கி குண்டுகள் கண்டறியப்பட்டதால் அவர் சுமார் ஒன்று மணி நேரத்துக்கு மேலாக சென்னை விமான நிலையத்தில் காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். நடிகர் கருணாஸ் மனைவி கிரேசும் சினிமா பாடகி ஆவார். இவர் கருணாசின் திண்டுக்கல் சாரதி என்ற படத்தில் ஒரு பாடலை பாடியுள்ளார். மேலும் இவர் நிறைய நாட்டுப்புறம் சார்ந்த பாடல்களை பாடியுள்ளார். தற்போது விஜய் டிவி நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று வருகிறார். நடிகர் கருணாஸ் பைகளில் துப்பாக்கி தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டது சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.